எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. T N P S C தரப்புல இருந்து லேட்டஸ்ட் ப்ரெஸ் ரிலீஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் அப்டேட்ஸுமே கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். Assistant jailer men and women, Tamil Nadu jail subordinate service counselling update கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. Combined civil services examination three group three services counselling, so respective மாணவர்கள் பார்த்துக்கோங்க. Forest apprentice group six services, Tamil Nadu forest subordinate service, அதற்கான ஃபைனல் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. உதவி சிறை அலுவலர் ஆண்கள் மற்றும் உதவி சிறை அலுவலர் பெண்கள் பதவிகளுக்கான மூலச்சான்றிதழ்கள் சரிபார்ப்பு பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் மற்றும் பிற்பகல் நடைபெற உள்ளது. தொடர்பான செய்தி வெளியீடு, அதற்கான ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் எல்லாரும் பார்த்துக்கங்க. அதாவது இந்த இடத்துல எனக்கு வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, வர இருக்கிற தேர்வுகள் ஓகேங்களா, பாஸ்ட்டை விட்டுருங்க. பாஸ்ட் இது வரைக்கும் படித்தோம், படிக்கலை, கிளியர் ஆனோம், கிளியர் ஆகலை, அதெல்லாம் விட்டுருங்க. வர இருக்கும் தேர்வுகளில் நீங்கள் வெற்றி பெறணும் ஓகேங்களா. இப்போ குரூப் ஃபோர் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ அடுத்து என்ன ப்ராசஸ் ஓகேங்களா, அப்போ நீங்கள் அதுக்கான அப்டேட்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணுவீங்க. இப்போ ஓகேங்க, இப்போ வந்து இந்த அப்டேட்ஸ்க்காக இந்த ரெஸ்பெக்ட் அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணுறவங்களும் இருந்திருப்பாங்க ஓகேங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாங்க, இப்போ வந்து combined civil service examination, so இதற்கான கவுன்சிலிங் எல்லாமே எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சுட்டு ஓகே அடுத்த எப்போ அதுக்கான அப்டேட் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தான் நீங்களும் இப்போ குரூப் ஃபோர் எழுதி முடிச்சுட்டு அடுத்த நெக்ஸ்ட் நீங்கள் வந்து வெயிட் பண்ணிருக்கணும் ஓகேங்களா, அடுத்து எப்போ கவுன்சிலிங் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இப்போ குரூப் டூ கிளியர் பண்ணவங்க, குரூப் டூ ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணவங்க அடுத்த மெயின்ஸ் எப்போ அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண அடுத்த மெயின்ஸ் எப்போ அப்படிங்கிற மாதிரி. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் வந்து சார் ஆக்சுவலாக நான் வந்து குரூப் ஃபோர் எழுதுனேன், அது குரூப் ஃபோரே கிளியர் ஆகலை சார். ஆனால் அவங்க அவங்களோட அதாவது அவரோட படித்தவங்கெல்லாம் கிளியர் பண்ணிட்டு அடுத்தடுத்து போயிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து ஓ நம்மளும் கிளியர் பண்ணியிருந்தா நம்மளும் அந்த கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாமே. அதே மாதிரி இப்போ குரூப் டூ அதே மாதிரி தான் சார், குரூப் டூ ப்ரிலிம்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா எழுதிருந்துருக்கலாம் சார். அதாவது அவர் அவருடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டு அடுத்த மெயின்ஸ் போயிட்டு இருக்கிறாங்க. சே அவங்க எல்லாம் மெயின்ஸ்க்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க சார். ஆனால் நம்ம பாருங்க சார், நான் வந்து ப்ரிலிம்ஸே கிளியர் பண்ணல, இன்னும் கொஞ்சம் மார்க் வாங்கியிருந்திருக்கலாம் போல சார், நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், திரும்ப அடுத்து எப்போ நோட்டிஃபிகேஷன் சொல்லி வெயிட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் ஒவ்வொரு எக்ஸாமினேஷனும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்ல வர, வேற ஒன்றும் இல்லை ஓகேங்களா. அது அது ஒன்றும் இல்லைங்க, பாஸ்ட் is past விட்டுருங்க. பட் இதுக்கு மேலே இருக்கிறத பார்த்துக்கோங்க ஓகேங்களாங்க. Okay, so thank you thank you so much.